அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் மூக்குத்தி அவரை பற்றிய தகவல் பார்க்க போகிறோங்க.
மூக்குத்தி அவரையில 3 ரகம் இருக்கு. இந்த ரகத்தை விவசாயிங்க சந்தைக்கு எடுத்துன்னு போகலாம். இதுவும் கிலோ 100 ரூபாய்க்கு மேல விற்கும். இது வந்து பச்சையில நீல ரகம். ஆமா, இது நீங்க எப்படி விதைக்கணும்?
வாங்க,
கொஞ்சம் அமைதியா இருங்க. இது முக்கியமான ரகம். எல்லா சீசன்லையும் போட்டுக்கலாம். வெயில் காலத்துல மட்டும் காய்க்காது. வெயில் காலத்துல பூ வந்து கொட்டிடும். அப்ப வந்து அந்த வெயில் காலத்துக்கு முன்னாடி சித்திரை தாண்டி போட தேவையில்ல. சரி, சித்திரைக்கு முன்னாடி போட தேவையில்ல.
முன்னாடி போட தேவையில்லை.
சித்திரை போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஓரளவு காய்ச்சிக்கும். நீங்க ஒரு டைம் எடுத்துன்னு போயிட்டு இங்க தோட்டத்துல போட்டா போதும். ஒரு காய் அது ஒரு விதை இருந்தாலும் தானே முளைச்சிக்கும் அந்த இடத்துல. இது என்ன சீசன்னா எல்லா சீசன்ல ஓரளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி மட்டும் போடக்கூடாது. இதுல வந்து கொடியை ஓரளவு மீடியமான கொடி இருக்கும். இதுல 3 ரகம் இருக்கு. ஒண்ணு வந்து இப்ப கொடுத்தது சந்தை எடுத்துன்னு போற ரகம், கொஞ்சம் நல்லா நீளம் பெரிய ரகம். அதுலயே இன்னொன்னு சின்னதா இருக்கும். அந்த சின்னதுலேயே இன்னொன்னு பர்பிள் இருக்கும். இந்த நாலாவது ரகம் இன்னொன்னு இருக்கு. அது காய் தான் தெரியல, விதை மட்டும் கிடைச்சிருக்கு, இன்னும் போடல. 4 ரகம் இருக்கு. இந்த ரகத்துல கொடுத்த ரகத்துல முள்ளு இருக்கும். அதாவது சின்ன குத்தாத முள்ளு, அந்த கொடியில முள்ளு இருக்கும். இது பூக்கிறது எப்படின்னா ஈவினிங் டைம்ல பூக்கும். அந்த பூக்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஒரு 2 செகண்ட் தான் பூத்துரும். பூத்தா இருந்து நீங்க அதை வீடியோ எடுக்கணும். அப்படியே பூக்கிறது நல்லாவே தெரியும். ப்ளூ கலர் இருக்கும், நல்லா ஈவினிங் டைம்ல பூக்கும். இதை சமைக்கிறது வந்து ஒடிச்சிங்கன்னா பால் வரும். இதுல கீழே வந்து மூக்குத்தி மாதிரி இருக்கும், அதாவது மூக்குத்தி அவரைன்னு சொல்றாங்க. மேல காம்பு வந்து கட் பண்ணி ஊறுகாய் போடலாம், துவையல் செய்யலாம். சரி, துவையல்ன்ற மாதிரி இருக்குது. பொரியல் செய்யலாம், சாம்பார்ல போடலாம், புளிக்குழம்பு வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த பெரிய ரகத்தை சின்ன ரகத்தை அதே மாதிரி ஃபுல்லா பண்ணிக்கலாம். இதை விதைய எடுத்து சமைச்சிக்கலாம். பிஞ்சா இருக்கும் போது அந்த விதையை சுத்தி ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். அதை மட்டும் அதை போட்டீங்கன்னா அது கொஞ்சம் துவர்க்கும். மற்றபடி அந்த விதையும் எடுத்து போட்டுக்கலாம், அந்த காயை எடுத்து போட்டுக்கலாம். இது நீங்க இது குருவன்றதுனால 6 மாசம் வரையும் இது செடி இருக்கும், காய் இருக்கும். இந்த இதுலயே இன்னொரு பர்பிள் ரகம் இருக்கு, ரொம்ப சின்ன ரகம். அது வந்து சம்பா ரகம். நீங்க அது ஒரு டைம் போட்டீங்கன்னா 4-5 வருஷத்துக்கு காய்க்கும். அது பூ வந்து வெள்ளை கலர் இருக்கும், ரொம்ப பெரிய பூவா இருக்கும்.